மண் வாசனையோட புது மீன் மண் சட்டியில் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி மீனாக வாங்கியிருக்கேன். இன்றைக்கி ஆஃப் கேஜி போல் வாங்கி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்துட்டு க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கிக்கோங்க. அதே மாதிரி வெறும் மல அந்த மிளகாத்தூள் நான் ஆல் இன் ஒன் மிளகாத்தூள் காமிச்சல்லி அது ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஹாஃப் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸ் புளி வந்து இன்றைக்கி க நான் வந்து நல்லா கலக்கி எடுத்திருக்கேன். இது வந்துட்டு நான் திருநின்ற ஊரில் சீனிவாசான்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு மண் சட்டி கடை வந்திருக்கு, டெரக்கோட்டா கடை. சூப்பர்பாக இருந்தது அங்கே எல்லா திங்ஸுமே. திருநெல்வேலியிலேருந்து அவங்க ஃபினிஷிங் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னார் அவர். எனக்கு இந்த க சட்டி ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அது வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு சூடானதும் உங்களுக்கு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மா அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிடலாம். வதங்கட்டும், அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுடுங்க. வதக்கிட்டு இப்போ வந்துட்டு நம்ம அந்த புளி கரைசல்லையே நம்ம அந்த பொடி வகையிலெல்லாம் காமிச்சோம் இல்லையா, அது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு சாஃப்டாக குக்காக விட்டுடுங்க. மண் சட்டி வந்து வாங்கின உடனே நல்லா தண்ணியில் டிப் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து நல்லா அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா அந்த இதில் ஊறுறதெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா தான் நம்ம லிக்விட் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சாஃப்டானதும் நான் அந்த புளி கரைசலும் ஊற்றிட்டேன். மேற்கொண்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு நல்லா ஃபைவ் மினிட்ஸ் போல் கொதிக்க வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீன் சேர்க்கணும். நல்லா பச்சை வாசனை போய் கொதித்ததுக்கு அப்புறமா தான் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்துட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஸ்லிம்மில் வச்சுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இப்போ தான் வந்து நல்லா வெந்து பிரிஞ்சு வரும். அது அப்போ தான் வெந்துருச்சின்னு அர்த்தம் உங்களுக்கு. சூப்பராக நம்ம வாழை இலையில் சாப்பாடு போட்டு மீன் குழம்பு போட்டு பரிமாறிடலாம். மீன் வேக வேக அந்த மண் சட்டியோட புது வாசனை செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அதே மீன் தான் வறுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நெத்திலி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பர்பாக நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம் இது மாதிரி.